வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா புது பாக்ஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு மாதமாக இந்த பாக்ஸ் வந்து புழக்கத்தில் இருக்குது. இந்த பாக்ஸை Unboxing பண்ணி இந்த பாக்ஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி DTH Tamil YouTube சேனலுடைய டிஸ்கவுண்ட்டு, ஆஃபரு அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்ம ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் புது பாக்ஸு. இந்த பாக்ஸுக்கு முன்னாடி மினி 100 அப்புறம் சூப்பர் ஹெச்னு சொல்லிட்டு பாக்ஸ் இருந்தது. சூப்பர் HD company மாதிரி தான் இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் ரெக்கார்டிங் சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவ் போகிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. HD Airtel டிடியோட லோகோ கொடுத்துருக்காங்க. இது மாடல் பேர் நினைக்கிறேன். இப்போ இந்த மார்க்கெட்டில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னா HDD 001 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் பேருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து சில விளம்பரங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த யூனிவர்சல் ரிமோட்டு, அதுக்கப்புறம் வந்து ஏர்டெல் ஸ்பெஷல் அப்படின்னு அந்த மாதிரி சில விளம்பரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் கம்பெனி அந்த இதுதான் கொடுத்துருக்காங்க, பேர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங்கோட டீட்டெயில் அப்புறம் பாக்ஸோட டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் எப்பயும் போல் அதான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. பின் பக்கமும் அதே இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாக்ஸுக்கு மேலே இந்த மாரி வந்து கொடுத்துருக்காங்க. இது எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் தான் இந்த மாதிரி இப்போ வந்து கொடுப்பாங்க முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போ இந்த பாக்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செட்டாக பாக்ஸ். கடைசியாக எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் வந்து அந்த நமக்கு வந்து நார்மல் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இதுவும் இதில் இந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. அட்டை, அடாப்டர் இதுக்கு முன்னாடி மினி 100 பாக்ஸில் வேறு மாதிரி வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த பாக்ஸுக்கு வந்து வேறு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 1.5 ஆம்ஸ் வந்து அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. HDMI cable வந்து எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி கேபிள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரிமோட்டுக்கு கவர்லாம் எதுவுமே கொடுக்கல, நார்மலாக அப்படியே ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிமோட்டு அப்புறம் பேட்ரி இது மட்டும் தான் இந்த பாக்ஸில் இருக்குது. இந்த பாக்ஸ் எடுத்து நான் ஓரம் வச்சிடுறேன்.
First HDMI cable. HDMI cable வந்து எப்பயுமே கொடுக்குற அதே குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. HDMI கேபிளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடாப்டர் வந்து டிசைனை வந்து மாற்றிருக்காங்க. முன்னாடி வேறு மாரி வந்து அடாப்டர் வரும், அதுக்கப்புறம் வேறு மாடல் மாற்றினாங்க. அதாவது மினி 100ல் வர்றது மாடல் மாற்றினாங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடாப்டர் நல்லா இருக்குது. இதுதான் அடாப்டரு. ரிமோட் யூனிவர்சல் ரிமோட் தான். ரிமோட்டில் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல. எல்லாம் பழைய ரிமோட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. புதுசாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ரிமோட்டுக்கு போடுற பேட்ரி. கடைசியாக பாக்ஸு. பாக்ஸு எனக்கு பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக குட்டியோண்டா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கைக்கு அடக்கமாக இருக்குது இந்த பாக்ஸை வச்சு பார்க்குறப்போ. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு, கைக்கு அடக்கமாக இருக்குது. மினி 100 பாக்ஸு இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இந்த பாக்ஸ் அதை விட சுருக்கி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது பாக்ஸ். எனக்கு பிடிச்சிருக்கு அந்த பாக்ஸை இப்படி பார்க்குறப்போ. ஒரு ஒரு குட்டி பல்பு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பவருக்கு பவர் பட்டன் இதுதான். Airtel Digital TV Dolby Atmos HD அப்படிங்கிற விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க இந்த பக்கம். இந்த பக்கத்தில் உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க, காற்று வெளியீடை. இங்கே LMB போடுற இது பின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 பின் கேபிள் கொடுத்துருக்காங்க, HDMI cable கொடுத்துருக்காங்க, பவர் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் போகிற ஸ்லாட் வந்து இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருந்த பாக்ஸ்லாம் இங்கே வரும், பின்னாடியே வரும். அதாவது சூப்பர் HD பாக்ஸில், மினி 100 பாக்ஸில் இந்த பக்கம் சைடில் வரும். இதில் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த பக்கமும். பின்பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் வென்டிலேஷன் போகிற மாதிரி நல்லா இருக்குது. பாக்ஸ் வந்து மேட் இன் இந்தியா தான் போட்டிருக்கு. பாக்ஸு எனக்கு பிடிச்சிருக்குங்க. தனிப்பட்ட விதத்தில் சொல்லணும்னா எனக்கு இந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்த உடனே அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி தான் இந்த பாக்ஸ் வந்து இருக்குது. புதுசாக DTH connection வாங்குறவங்க அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த மாரி பாக்ஸ்லாம் பார்த்த உடனே வாங்கிடுவாங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஷேப்பும் சரி பாக்ஸும் சரி நல்லாயிருக்கு. எப்படி வீடியோகானில் பாக்ஸ்லாம் குட்டி குட்டியாக சுருக்கிட்டு வந்தாங்களோ அந்த மாரி வந்து இதுலேயும் வந்து சுருக்கிட்டு வந்துட்டாங்க. பாக்ஸு எனக்கு பார்க்கறதுக்கு பிடிச்சிருக்கு. இதோடைய ஆப்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ அவுட்புட்டு நான் ஏதாவது ஒரு பாக்ஸ் ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு வீடியோ வந்து நம்ம குரூப்பில் போடுறேன், வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதுதான் நண்பர்களே இந்த அன்பாக்சிங்கு. இதெல்லாம் இந்த பாக்ஸ் கூட வர பொருட்கள்.
இந்த Unboxing வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே வந்து நம்ம நம்பருக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறேன். இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்களா, இந்த பாக்ஸ் எப்படி குவாலிட்டி இருக்குது, இல்லை எந்த பாக்ஸ் உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.